ஓம் भूर्भुवस्सु ஓம் भूर्भुवस्सु।
சரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச. இப்பொழுது ஸ்வரம் என்கின்ற ஒலி 7 விதமான ஸ்வரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அத்ரி, பிருகு, குத்ச, வசிட்ட, கௌதம, காசியப, ஆங்கீரசர் என்று 7 ரிஷிகளை சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை என்று ஆதிவாரம் தொட்டு ஸ்திரவாரம் வரை நம்ம 7 விதமான கிழமைகளை சொல்லும் பொழுது அந்த கிழமைகள், அந்த கிழமைக்குள்ள தேவதையான சூரிய பகவான், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், செவ்வாய் மண்டலம், புதன் மண்டலம், குரு மண்டலம் என்கின்ற வியாழன், சுக்கிர மண்டலம், சனீஸ்வரனுடைய லோகம், இப்படி மண்டலம் லோகம் அங்கிருந்து நமக்கு கிடைக்கின்றதுதான் இந்த ஒரு சப்த ஒளிகள். ச என்கின்ற ஒளி, க என்கின்ற ஒளி, இப்படி ஒவ்வொரு லோகத்திலிருந்து எப்படி ஒளி வருகின்றது நமது காதுகளால் நாம் உணர முடியாமல் தவிக்கின்றோம். சொல்வதை பெரியவர்கள் குரு சொல்வதை கேட்கும்போது அந்த ஒளியானது நாம் பாடுகின்ற சொல்லுகின்ற வேத மந்திரத்தோடு சேர்ந்து நமக்கு ஒன்றுக்கு பலவாறாக, பல லட்சங்களாக, கோடிகளாக, ஆயிரக்கணக்கான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதுதான் சரிகம பதனிசா, சரிகம பதனிசா. இப்படி சப்தமி திதியிலும் நித்தியமும் பாராயணம் செய்வது, 7 ரிஷிகளுக்கு அர்க்கியம் கொடுப்பதும், தினமும் சப்த ரிஷி மண்டலம், துருவ மண்டலம், துருவ நட்சத்திரம் இதுகளை தரிசனம், இந்த நட்சத்திர தரிசனங்களை கண்டிப்பாக செய்வதும், பல கோடி நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கு உபயோகமாக அபிஜித் நட்சத்திரத்தை சேர்த்து கொண்டால் நாம் கொள்கின்றோம். அதை தவிர பல கோடி நட்சத்திரங்கள் வானமண்டலத்தில் நாம் தரிசிக்கின்றோம். அதை தரிசிப்பது என்னமோ அது பெரிய காரியம் போல நம்ம விட்டு விடுகின்றோம். இது தவறு. இந்த நட்சத்திரங்களை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது நமக்கே தெரியாமல் எத்தனையோ காரியங்கள் நிகழ வேண்டி உள்ளது. தினமும் ஒரு காரியத்தை நாம் நடத்தித்தான் தீர வேண்டும், அது பூர்த்தி ஆக வேண்டும் என்பது நமது வேண்டுதல், நமது எண்ணம், நமது சிந்தனை. இந்த காரியத்தை முடிக்கணும், இந்த இடத்துக்கு போகணும், இதெல்லாம் நல்ல விதமாக நடக்கணும் அப்படி என்று நினைக்கின்றோம். அப்பொழுது தெய்வத்தை நாம் நினைக்க மறந்து விடுகின்றோம். ஆகையினாலும் நீங்கள் இரவில் நட்சத்திர வழிபாடு செய்யும் பொழுது சந்திர ஒளியுடன் நட்சத்திர மண்டலங்களையும் சேர்த்து குறைந்தது நீங்கள் 1 மணி நேரம் செய்தாலும் நல்லதுதான். குறைந்தது 24 நிமிஷம் காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த காலத்திலே சந்தியாவந்தனம் நிறைவேற்றிய பிறகு இந்த நட்சத்திரம் தோன்றுவது வரை காயத்ரி மந்திரத்தை சொல்லுவார்கள். இப்பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறுகிவிட்டது. அது இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் எந்த நேரங்களிலும் மனப்பூர்வமாக இறை சிந்தனையுடன் சந்திர காயத்ரி நட்சத்திர மண்டலத்தினுடைய போற்றி துதிகளை சொல்வதும், அந்த நட்சத்திர மண்டலங்களிலிருந்து அந்த கிரக மண்டலங்களிலிருந்து வருகின்ற தினமும் இப்பொழுது உதாரணமாக இன்று திங்கட்கிழமையிலிருந்து சந்திர மண்டலத்திலிருந்து ஒரு ஒளியானது, அது ஒரு விதமான ரீங்காரம் என்று சொல்வோம். அது நளினமாக எளிமையாக அது அந்த நம்ம தம்பூரா இசை போல் நமக்கு வந்து அருவி போல் கொட்டி கொண்டே இருக்கின்றது. அதை உணர வேண்டும். அந்த அளவிற்கு நமது ஆன்மீக சக்திகள் பெருகும்போது, ஆன்ம வளம் பெருகும்போது நமக்கே தெரியும். இன்னைக்கு சந்திரன், இன்னைக்கு முழுமையாக திங்கட்கிழமை சந்திர பகவானுடைய முழு நாள். சந்திர காயத்ரி ஓதுவது, சந்திரங்களை பற்றி சொல்லுவது, இப்படி சோமாஸ்கந்தரை பற்றி சொல்வது, ருத்ர பாராயணம் செய்வது, இவெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக எது எதுக்கோ காரியத்தை ஒதுக்கி வைத்து கோவிலை மட்டும் விலக்கி வைக்கிறோம். அப்படி இல்லாமல் இப்பொழுதாவது திருக்கோயில் செல்கின்ற ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். மேலும் தயவு செய்து உங்களை எல்லாம் நாங்கள் வாத்தியார் சொன்னபடி மன்றாடி கேட்கின்றோம். கர்ப்பவதிகளை அடிக்கடி நீங்கள் செல்போனில் கேமராவில் ஃபோட்டோ எடுக்காதீங்க. பிறந்த குழந்தையை அடுத்த நிமிடம் ஃபோட்டோ எடுக்கின்ற பெரும் அவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த விஞ்ஞான காலம். அதனால் என்ன, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே தவிர அந்த குழந்தையினுடைய உடம்பிலே ஒரு உறுப்பு கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுவிடும். அந்த குழந்தைக்குத்தான் தெரியும் வேதனை. ஆனால் 10 பேர் பார்த்து சந்தோஷப்படப்போவது இல்லை. அதனால் திருஷ்டிகளும் பொறாமையும் போட்டியும் தான் வலுக்குமே தவிர அவர்களுக்கு இந்த போட்டோ கொடுப்பதனால் புதிதாக பிரச்சனையை நாமே வரவழைத்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்பொழுது உங்களிடம் பழைய நிலைமை போல் போட்டோவோ கேமராவோ இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? 100 வயது வரையும் ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் அதற்கு மேலும் உள்ள இன்னும் 120 வயது 130 வயதை தாண்டிய பெரியோர்கள், ஆண்கள் பெண்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் கேட்டு பாருங்கள், நீங்கள் எத்தனை முறை உங்களை ஃபோட்டோ எடுத்தார்கள் என்று. ஒரு முறை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அது அவரவர்கள் செய்த புண்ணியத்திற்கேற்ப ஒரு நாளோ ஒரு மாதமோ ஒரு வயதோ ஆயுளானது பங்கப்பட்டுவிடும், குறைந்துவிடும். அப்படி குறையும் பொழுது மேலும் பலவிதமான நோய்கள், மருத்துவ செலவுகள், கண்ணுக்கே தெரியாத உறுப்புகள் எல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சு விடுமே. அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருந்து வளர்ந்து நீண்ட நெடுங்காலம் அந்த குழந்தை தெய்வீகமாக சிறக்க வேண்டுமா வேண்டாமா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இதை அவரவர்கள் விருப்பம், யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்துவதில்லை. ஏனென்றால் இது ஒரு கலாச்சாரமாக நிரவி வருகின்றது. அடிக்கடி இந்த மாதிரி ஃபோட்டோ எடுப்பதனால் அது இந்த எதிர்காலத்தில் பாதுகாப்பற்றது, நம்பகத்தன்மை இல்லாமல் போய்விடும். அந்த ஃபோட்டோவே நமக்கு புது புது இடைஞ்சல்களையும் உபாதைகளையும் தரும் என்பது ஆன்மீகர்கள் கருத்து. எத்தனை மகான்கள் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். சகல லோகத்தையும் அளந்த அத்தனை கிரகங்களும் தன்னை வழிபடுகின்ற காஞ்சி கணித கனி ஃபோட்டோ எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டார். அப்படி எடுக்கும் பொழுது அதற்கான ஒரு காரியங்களை மகான்கள் செய்வார்கள். அதெல்லாம் பெரிய ரகசியம். அதனால் அவளைத்தான் எடுத்துமே, நம்ம வீட்டு குழந்தை நம்ம எடுக்கலாமோ? கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். நிறைய பொருளாதாரம், மனோபலம், தைரியத்தை வைத்துக்கொண்டு அதுக்கான வைத்தியர்களையும் கையில் வைத்து கொண்டு எடுக்கலாம். அதற்கு உங்களுடைய விருப்பம். வாத்தியார் என்ன சொல்வார் என்றால், சொல்லிவிடு, வழிகாட்டு, விதியுடன் விளையாடாதே, விலகினில் என்பார். இது போல ஒரு வியாதி என்று நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் தொடர்ச்சியாக இன்னொன்று வந்தே தீரும். ஒன்றுடன் தீராது. ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு அந்த குழந்தையை வேதனைக்கும் பலவிதமான கஷ்டங்களுக்கும், ஏன் நல்ல பேச்சு திறமை உள்ள குழந்தைகளுக்கு ஞாபக மறதி வந்துடும், நல்ல அழகான குழந்தைகளுக்கு ஏதாவது வியாதி வரும். தேவையா? தயவு செய்து செய்ய வேண்டாம் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல தெய்வதையை வணங்கி நெற்றியிலே குங்குமம் நிறைந்திருக்க வேண்டும். முன் வகடுகளிலே திருமணமானவர்கள் அந்த தலைவாரி வகடு எடுக்கும்போது நெற்றி உச்சி தலையிலே குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். இப்பொழுது நவீனம் என்று சொல்லுகின்றார்கள். வாழ்க்கையில் நிம்மதி போய்விடும். நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம், வேலை, படிப்பு, அந்தஸ்து என்று நினைக்காதீர்கள். தேடி வரும் கஷ்டங்கள்லாம் அதுபோல வர வேண்டாம் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ஆகையினால் நீங்கள் செய்வீர்கள், 4 பேரை செய்ய சொல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொரு இசையினுடைய அந்த சரிகம பதனிசை எந்தெந்த லோகத்திலிருந்து வருகிறது என்பதை வாத்தியார் சொன்னதை அப்படியே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துள்ளோம். கேட்டு இப்பொழுதாவது நம்பிக்கை வைத்து செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.